ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெங்களூர்லேருந்து விஜயன் பேசுகிறேன். இப்போ தான் மழை அடித்து நின்றுதுங்க. மழைனா அதிகமாக அடிக்கலை, ஓரளவுக்கு தான் அடிச்சுது. ஹாய், ஹலோ, வணக்கம். ஹலோ, ஹாய், ஹாய், வணக்கம்.
கமெண்ட் போடுறவங்களாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Hi hi. Hi hi. Thank you, thank you. Hi friends, hi. Thank you friends. Love from Pushpur, thank you. Ramdeep. என்னவோ புரியல. ஃப்ளாஷ்பேக் என்னவோ மாடக்குதி புரியல அது. Hello, hi hi, hello. Hi friends, comment பண்ணுவாங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks friends. Hello, hi. Sound mute ஆயிருக்கா? மக்கான் பாய் விலாக், ஹாய். அந்திரேல் நாகாஜிப், can I see? இந்த மாதிரி இந்த கமெண்டெல்லாம் போடாதீங்க. யார் அது? நல்ல கமெண்டாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் இந்த அந்திரி நாஜேபா? எங்கேருந்து பேசுகிறீங்க ஃப்ரெண்ட்? ஹாய். முகமது ஃபேமஸ் பூரியா? புரியல. முகமது ஃபேமஸ் என்னமோ குறியீடு போட்டிருக்காரு, தெரியல. ஆ, பண்ணலாம், பண்ணலாம், பண்ணலாம். அகமது நஹாஜி என்னமோ அந்தேரி நஹாஜி, if you want you can message me. பண்ணலாம் விடுங்க, அதனால என்ன. முகமது ஃபேம்ஸ், ஹாய், ஹாய்ங்க. Hi friends. தெரியலீங்களா ஃபேஸு? ப்ரோ, தெரியலீங்களா? முகமது ஃபேம்ஸு ஃபேஸுன்னு போட்டிருக்காரு, ஃபேஸ் தெரியலீங்களா? யாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Harish Sharma, hi. Thank you, thank you. अच्छा हूँ, अच्छा हूँ ப்ரோ. ஹரிஷ் சர்மா. முகமது ஷா ஃபேம்ஸ் ஃபேக் யூவா? <laughs> எங்க மக்களே, ஒரிஜினலாக நேராக தான் என் மூஞ்சை காட்டுறேன், நேராக தான் தெரியுது. இதில் ஃபேக் என்னங்க இருக்குது? ஹர்ஷா சர்மா का लिए बैंगलोर, बैंगलोर से बात कर रहा हूँ. பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க.
Kali. Kali means Harsha Sharma. Kali means I don't know Kali. Please Harsha Sharma. காலினா என்னன்னு புரியலைங்களே. KAALIYE புரியல என்னன்னு. I can't understanding. Hi friends, comment பண்ணுறவங்களாம் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணவங்களாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், சப்போர்ட் பண்ணுங்கள். Hi friends. Hi, hello. Hi friends. Hi.
Hi friends, comment me. Okay friends, okay okay. Hi friends, hi hi hi. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi, hello, hi. Hello, hi, hello. இன்னும் லைவில் இருக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், ஹலோ, கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஹலோ, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். Bye friends, okay, bye. Hi.